Law is a very powerful weapon.
Police officer வந்து ஒரு நபரை கைது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில கடமைகளை வந்து அவர் கடைப்பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த கைதை வந்து வேலிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி என்னென்ன கடமைகள் வந்து அவருக்கு இருக்குது, ஸோ என்னென்ன அவர் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
காவல்துறையினருடைய முதல் கடமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வரும்போது அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த பேட்சை வந்து அவர் கிளியர் ஐடென்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய சட்டையில் வந்து அவர் பொருத்திட்டு வந்திருக்கணும். அதாவது வந்து அவர் கவர்மெண்ட்டே வந்து அவங்களுக்கு வழங்கியிருக்கும் இல்லையா? இப்போ அந்த இன்ஸ்பெக்டருடைய ஷர்ட்லலாம் ஒரு பேட்ச் இருக்கும், அவருடைய நேம் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி. ஸோ அந்த பேட்சை வந்து அவர் வந்து அணிஞ்சிட்டு தான் வரா மாதிரி இருந்திருக்கணும். அதாவது அவர் அவர் தான் நம்மளை அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு அந்த பேட்ச் வந்து விசிபிளான ஒரு இடத்துல வந்து அவர் வந்து அணிஞ்சிட்டு வந்திருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வரத்துக்கு முன்னாடி மெமரண்டம் ஆஃப் அரெஸ்ட் அப்படின்றத வந்து ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வருவாங்க. அது எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த சாட்சிகள் மத்தியில் தான் இவர் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக கொண்டு வருவாங்க. ஸோ பொதுவாக வந்து ஒரு பர்சன் அரெஸ்ட் பண்ணும்போது அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸை தான் வந்து விட்னஸாக சைன் பண்ண வச்சு அந்த அரெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாத பட்சத்தில் அவங்களுடைய ஏரியாவில், அதாவது அந்த லொக்காலிட்டியில் இருக்கிற ஒரு ரெஸ்பெக்டபிள் மெம்பருக்கு வந்து சைன் பண்ணுற மாதிரி அவரை விட்னஸாக போட்டு அந்த அரெஸ்ட்டை வந்து பண்ணுவாங்க. ஸோ இது அது இதுக்கு கூடவே வேறு என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு சாட்சிகள் வந்து இந்த கையெழுத்தை வந்து போட்டதுக்கு அப்புறமேட்டு எந்த அரெஸ்டட் பர்சனை வந்து கூட்டு போகிறாங்களோ அந்த அரெஸ்டட் பர்சன் வந்து அதில் கவுண்டர் சைன் பண்ணியிருக்கணும். அதாவது வந்து இந்த சாட்சிகள் ரெண்டு பேர் சைன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அவருமே அந்த அரெஸ்ட் மெமோவில் வந்து அவங்க வந்து கையெழுத்து போட்டிருக்கணும். அதாவது வந்து எந்த பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க கையெழுத்து போட்டிருக்கணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாத பட்சத்தில் அவர் வந்து யார் விரும்புகிறாரோ, அதாவது வந்து ஃப்ரெண்டோ இல்லை ரிலேட்டிவோ யார் விரும்புகிறாரோ அவருடைய அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது வந்து போலீஸோடைய கடமை. ஸோ அதை வந்து போலீஸ் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஸோ யாருக்குமே தெரியாமல் ஒரு நபரை வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. எய்தர் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு தெரியணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் வந்து அந்த அரெஸ்டட் பர்சன்கிட்டயே யாருக்கு தெரிவிக்கணும் அப்படின்றத கேட்டு போலீஸ் வந்து தெரிவிக்கணும் அப்படின்றது வந்து அவருடைய கடமை. ஸோ அதை தெரிவிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா அது இல்லீகல் அரெஸ்ட்டாக தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க ஆஸ் பர் the லா. இப்போ நான் சொன்னது வந்து section forty one B of code of criminal procedure கோடில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது procedure of arrest and duties of officer making arrest அப்படின்ற ஒரு ஹெட்டிங் கீழே வந்து இதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிற போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது கண்ட்ரோல் ரூம்ஸ் மற்றும் ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து இந்த அரெஸ்டட் பர்சனுடைய டீட்டெயில்ஸ், அதாவது வந்து எந்தெந்த செக்ஷன் கீழே வந்து இவரை வந்து அஃபென்சஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணியிருக்காங்களோ, ஸோ அந்த அஃபென்சஸ் மட்டும் இல்லாமல் யாரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட, அதாவது கைது செய்யப்பட்ட நபருடைய பேர், யாரால் கைது செய்யப்பட்டாரோ அந்த போலீஸ் ஆஃபீஸருடைய பேர், இது எல்லாமே வந்து அந்த கண்ட்ரோல் ரூம்ஸ் மற்றும் இல்லாமல் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கலெக்ட் பண்ணி அவங்க வந்து பப்ளிக்கோடைய அக்சஸ்க்கு அவங்க வைக்கணும் அப்படின்றது வந்து ஆஸ் பர் த லா வந்து இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து section forty one C of code of criminal procedure கோடில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அரெஸ்டட் பர்சன் வந்து போலீஸோடைய கஸ்டடிக்கு போனதுக்கு அப்புறமேட்டு நான் உங்ககிட்ட வந்து எந்த இன்ட்ராகேஷனும் பண்ண மாட்டேன், என்னுடைய அட்வொகேட் வர வரைக்கும் நான் உங்ககிட்ட எந்த ஒரு இன்ட்ராகேஷனும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரெஸ்டட் பர்சனால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்ல முடியும். அதுக்கான ரைட்டுமே அவருக்கு வந்து இருக்குது. இது எந்த ப்ரொவிஷனில் வந்து அவருக்கு அந்த ரைட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா forty one D of code of criminal procedure கோடில் வந்து அந்த ரைட்டை வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த இன்ட்ராகேஷன் ஃபுல்லாகவே அந்த அட்வொகேட்டை வந்து இருக்கிறதுக்கு அந்த போலீஸ் அலோவ் பண்ணாட்டியும் மேக்ஸிமம் டைம் வந்து எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வந்து அந்த அட்வொகேட் கூடயே இருந்து அந்த அரெஸ்டட் பர்சன் வந்து இன்ட்ராகேஷனை வந்து நடத்தி முடிச்சுட்டு வரத்துக்கு வந்து அவருக்கு ரைட் இருக்குது. ஸோ இது மூணு முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இது கூடவே வந்து ஒரு அரெஸ்ட் வந்து எப்படி நடக்கணும், அதாவது வந்து அரெஸ்ட் how mat அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொவிஷன் கீழே வந்து ஒரு அரெஸ்ட் வந்து எப்படி நடக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. Section forty six of code of criminal procedure கோடில் இதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஒரு அரெஸ்ட் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சினிமாவில் வரா மாதிரி வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணக்கூடிய வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எப்பயுமே அந்த விலங்கோட தான் போயிட்டு அவர் கையில் வந்து மாட்டி தான் வந்து கூட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்படி வந்து பண்ணவே கூடாது. ஆக்சுவலி வந்து அந்த விலங்கு வந்து எக்ஸப்ஷனல் சுச்சுவேஷனில் தான் வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து ரொம்பவே வந்து அவரை தவிர்க்க முடியல, அவர் வந்து ஓட பார்க்குறாரு அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து அந்த விலங்கோட போட்டு அவரை வந்து கூட்டு போவாங்க. மற்றபடி வந்து அந்த அவருக்கு வந்து அந்த விலங்கை மாட்டி தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. ஸோ அரெஸ்ட் how mat அப்படில அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நபரை அரெஸ்ட் பண்ண போகும்போது அவரை வந்து தொடணும், அதாவது வந்து அவரை டச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் வந்து ஓடுற மாதிரி இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து அவர் வந்து கையை பிடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்டென்ட் வந்து போகலாம். அதாவது வந்து அவருடைய பாடியை வந்து அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அதாவது வந்து டச் பண்ணியோ இல்லை அவர் கையை பிடிச்சியோ அவர் அவருடைய பாடியை வந்து இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து தான். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதே வந்து ஒரு அரெஸ்ட்டுக்கு வந்து போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக சொல்கிறாங்க. ஸோ இது கூடவே வந்து வேறு என்ன ஒரு ஆடடாக ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு உமனை அரெஸ்ட் பண்ண போகும்போது ஒரு உமன் போலீஸ் ஆஃபீஸர் கூடயே இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த உமன் ஆஃபீஸர் இல்லாத பட்சத்தில் வந்து அந்த உமனை வந்து அந்த மேல் போலீஸ் ஆஃபீஸர் வந்து தொட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இன்கேஸ் அவங்க வந்து ரொம்பவே வந்து தப்பிச்சு போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து அப்போ தொட்டு அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் போலீஸ் வந்து இறங்கி ஏதாச்சும் வந்து அவங்கள வந்து தொட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படலாம். ஆனால் ஜென்ரல் ரூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு உமனை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு உமன் போலீஸ் ஆஃபீஸர் கூட கூட்டு போகணும் அப்படின்றது தான் வந்து ரூல். நெக்ஸ்ட் இதுலேயே வந்து இப்போ அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து தூக்கு தண்டனையோ அல்லது வாழ்நாள் சிறை தண்டனையோ தரக்கூடிய ஒரு குற்றத்தை புரிந்திருக்காத பட்சத்தில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவர் அரெஸ்ட் பண்ணுற போகிறாரு அப்படின்னா, அப்புறம் என்னதான் வந்து தப்பிச்சு போக முயன்றாலுமே அவருக்கு வந்து டெத்து காசு ஆகிற அளவுக்கு ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து அவரை வந்து அவர் சாகிற அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்டென்ட் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த குற்றத்தின் கீழ் வந்து அவர் வரல அப்படின்ற பட்சத்தில் அவர் சாவர வரைக்கும் அந்த சாவர எக்ஸ்டென்ட் வரைக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு உமனை அரெஸ்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி, அதாவது வந்து ஒரு சன்செட்டுக்கு அப்புறமா அண்டு சன்ரைஸுக்கு முன்னாடி வந்து ஒரு உமனை வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்க. இன் எக்ஸப்ஷனல் சுச்சுவேஷனில் வந்து இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து முன்னாடியே வந்து அந்த ஜூரிஸ்டிக்ஷனல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட முன்னாடியே பர்மிஷன் வாங்கிட்டு அந்த வந்து அரெஸ்ட்டை வந்து அவங்க பண்ணணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.